சிவபுண்ணியங்களை செய்தல். சிவபுண்ணியம்னா என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கும் சிவன் அடியார்களுக்கும் இயன்ற தொண்டுகளை செய்வது சிவபுண்ணியம். அன்னதானம் வேற, அன்னம்பாளிப்பு வேறன்னு பார்த்துருக்குறோம். அடியார்களை நோக்கி செய்யக்கூடிய அத்துணை புண்ணியங்களும் சிவபுண்ணியம்னு பேர். அதாவது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லணும்னா பதிபுண்ணியம். உலகியல்ல பொதுமக்களை பார்த்து நாம் ஒரு புண்ணியம் பண்ணோம்னா அது பசு புண்ணியம். அருளியல்ல இறைவனுக்கோ இறைவனது அடியார்களுக்கோ உதவி செய்தோம்னா அதற்கு பதிபுண்ணியம்னு பேர். இறைவனுக்கு உதவி பண்ண முடியாது, அடியார்களுக்கு உதவி பண்ணலாம். என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, பசு புண்ணியம் நல்ல அனுபவத்தை கொடுத்து தீர்ந்து போயிடும். பதி புண்ணியம் தீரவே தீராதுங்க. நீங்கள் ஒரு தடவை ஒரே ஒரு சிவனடியாருக்கு